congress கட்சி மீது கடும் அதிருப்தி. திடீரென திமுகவில் இணைந்தார் Thirunavukarasar. Stalin கொடுத்த மிக உயர்ந்த பதவி. அதாவது கடந்த முறை எம்பியாக இருந்த Thirunavukarasar மீண்டும் தனக்கு திருச்சி தொகுதியை கேட்டு கடுமையாக முயற்சித்தார். ஆனால் இந்த தேர்தலில் திருச்சி தொகுதியை கூட்டணியில் இருக்கும் அதிமுகவிற்கு கொடுத்துவிட்டது திமுக தலைமை. திருச்சி இல்லை என்று ஆனதும் டெல்டா மாவட்டத்தில் இருக்கும் மயிலாடுதுறை மற்றும் திருநெல்வேலி, தேனி, சிவகங்கை உள்ளிட்ட தொகுதிகளில் ஒன்றையாவது தனக்கு தருமாறு Thirunavukarasar பலத்த முயற்சி செய்தும் அதற்கு பலன் இல்லை. இந்த நிலையில்தான் தனக்கு மீண்டும் சீட் கிடைக்க வேண்டும் என்று விரும்பியவர்களுக்கும் தனக்கு சீட் மீண்டும் கிடைத்துவிடக் கூடாது என்று முயன்றவர்களுக்கும் நன்றி என குறிப்பிட்டு ஒரு அறிக்கையை வெளியிட்டார் Thirunavukarasar. இந்த பின்னணியில்தான் திருநாவுக்கரசரை அதிமுகவிற்கு இழுக்க அவரது சம்பந்தியும் அதிமுக எம்எல்ஏவுமான இசக்கி சுப்பையா முயற்சித்து வருவதாக தகவல்கள் கிடைத்து வருகின்றன. இது பற்றி விசாரித்த போது எம்ஜிஆர் காலத்தில் இருந்தே அதிமுகவில் முக்கியமான தலைவராக இருந்தவர் Thirunavukarasar. அதிமுகவின் இரு பெரும் தலைவர்களான எம்ஜிஆர், ஜெயலலிதா அமைச்சரவையில் பணியாற்றியவர். ஜெயலலிதா காலத்தில் அவருக்கு எதிராக செயல்பட வேண்டிய சூழலில் எம்ஜிஆர் அதிமுக என்ற கட்சி ஆரம்பித்து 8 எம்பிக்களுக்கு தலைமை தாங்கியவர்தான் Thirunavukarasar. ஆனால் அவருக்கு இப்போது ஒரு எம்பி சீட்டு கூட கொடுக்க கூட முடியாமல் congress மறுத்துவிட்டது. அது மட்டுமில்லாமல் Thirunavukarasar மகன் எஸ்.டி. ராமச்சந்திரன் இப்போது அறந்தாங்கி தொகுதி சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறார். வருகிற 2026 சட்டமன்ற தேர்தலில் மீண்டும் அவருக்கு போட்டியிட வாய்ப்பு வழங்கப்படுமா என்பதும் சந்தேகமாகத்தான் இருந்து வருகிறது. இந்த நிலையில்தான் திருநாவுக்கரசனின் சம்பந்தியான அதிமுக எம்எல்ஏ இசக்கி சுப்பையா நீங்கள் இருக்க வேண்டிய இடம் அதிமுக தான் என்று சொல்லி திருநாவுக்கரசரை அழைத்துள்ளார். இது குறித்து அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கவனத்திற்கும் கொண்டு சென்றிருக்கிறார். மேலும் அதிமுக முக்குலத்தோருக்கு எதிரான கட்சி என்று சித்தரிக்கப்படும் இந்த அரசியல் சூழலில் Thirunavukarasar போன்ற முக்குலத்தோர் சமுதாயத்தின் வலிமையான முகம் அதிமுகவிற்கு தேவை என்று திருநாவுக்கரசரை அதிமுகவில் இணைப்பது பற்றி எடப்பாடியிடம் எடுத்து சொல்லியிருக்கிறார் இசக்கி சுப்பையா என்கிறார்கள். இது குறித்து திருச்சி congress வட்டாரத்தில் விசாரித்த போது Thirunavukarasar இப்போது வரை congress கட்சியின் நிகழ்ச்சிகளில் தொடர்ந்து கலந்து கொண்டு வருகிறார். புதுக்கோட்டை, திருச்சி ஆகிய இடங்களில் congress சார்பில் அமைக்கப்பட்ட கோடைக்கால தண்ணீர் பந்தல் திறந்து வைத்தார். அதே போலத்தான் எம்பியாக இருந்த 5 வருடத்தில் தனக்கு எம்பி தொகுதி மேம்பாட்டு நிதி செலவிடப்பட்டது குறித்து எழுதப்பட்ட புத்தகத்தையும் வெளியிட்டிருக்கிறார். congress கட்சி நிர்வாகிகளின் நல்லது கெட்டதுகளில் தொடர்ந்து பங்கெடுத்து வருகிறார் Thirunavukarasar. மேலும் தமிழ்நாட்டில் இருக்கும் திமுக, அதிமுக, congress, பாமக என பல கட்சிகளிலிருந்தும் நண்பர்கள் இது குறித்து என்னிடம் விசாரித்தார்கள். ஆனாலும் திருநாவுக்கரசரின் முடிவு என்ன என்ற எதிர்பார்ப்பு அரசியல் வட்டாரங்களில் மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருந்தது.
இந்த நிலையில்தான் தொடர்ந்து congress கட்சியில் இருந்தாலும் தனக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் congress மூத்த தலைவர்களும் congress முக்கிய நிர்வாகிகளும் ஒதுக்கி வந்ததால் மன உளைச்சலில் இருந்த Thirunavukarasar திமுகவில் இணைவதற்காக மூத்த அமைச்சர்களிடம் ரகசியமாக சில வாரங்களாக ஆலோசனை நடத்தினார். அதன் பேரிலேயே முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களிடம் தொலைபேசி மூலமாக பேசி விரைவில் திமுகவில் இணைவதற்கான வேலைகளில் Thirunavukarasar இறங்க உள்ளதாகவும் சொல்லப்பட்டு வருகிறது. இதற்காக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் திருநாவுக்கரசுக்கு முக்கிய பதவி கொடுக்க உள்ளதாகவும் தற்போது தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது.